அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Olympia IAS Academy சார்பாக இன்றைய வீடியோவில் நாம் பார்க்கொள்ளது பதினோராம் வகுப்பு அறவியல் புதிய புத்தகத்திலிருந்து அலகு நான்கு தமிழர் கலைகள். இந்த லெசனை பொறுத்தவரையும் ஆஸ் பர் சிலபஸ் படி டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு, குறிப்பாக group one, group two two and group four எக்ஸாமுக்கு நிச்சயமாக இந்த லெசன்லேருந்து கேள்விகள் இடம்பெறுவதற்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வீடியோஸை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏற்கனவே நாம் eleventh ethics new புக்கிலேருந்து அலகு நான்கு தமிழர் கலைகள்லேருந்து இரண்டு பகுதிகளாக பார்த்துருப்போங்க. அந்த இரண்டு பகுதியை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் அதுக்கான லிங்க் தரப்பட்டுள்ளது, தேவையானவங்க பார்த்துக்காங்க. மேலும் புதிதாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிவிடுங்க. நீங்கள் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணால் தான் நாங்கள் தொடர்ந்து அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதே போல் Olympia IAS Academy சார்பாக அப்கமிங்காக வரக்கூடிய group one, group two, two and group ஃபோருக்கான combined test batch போயிட்டு இருக்குது. இந்த கம்பைன்ட் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மிக குறைந்த கட்டணத்தில் இந்த தேர்வு வந்து சிறப்பாக நடத்தப்பட்டு வருகிறது. நம்முடைய தேர்வை பொறுத்தவரையும் ஆஸ் பர் நியூ சிலபஸ் படி ஸ்கூல் புக்ஸ்லேருந்து மிக முக்கியமான டாபிக், எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல இருக்கிற டாப்பிக்லேருந்து நம்ம வந்து தேர்வுகள் நடத்தப்பட்டு வருகிறது. இதை சரியாக பயன்படுத்திக்காங்க. இந்த வீடியோ பொறுத்தவரையும் சிற்பங்கள், சிற்பக்கலையில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான அம்சங்கள், குறிப்பாக சிற்பக்கலைக்கு அன்றைய காலகட்டத்தில் பங்களித்துள்ள அரசர்கள், அதற்கடுத்ததாக ப சிற்பக்கலை யாருடைய ஆட்சி காலத்தில் தோன்றியது, அதை யார் வந்து அடுத்தடுத்து வந்து கொண்டு போனாங்க அப்படின்றத மிக முக்கியமான ஒரு டாப்பிக்கை நாம் பார்க்க இருக்கிறோங்க. அழகு தமிழர் கலைகளில் சிற்பங்கள் டாபிக் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறது. அதனால் வீடியோஸை முழுமையாக பாருங்கள். சிற்பங்கள் சிற்பங்கள்னால் எப்படி உருவாக்குவாங்கன்னா, இயற்கை உருவங்களையும் கற்பனை உருவங்களையும் வடிப்பது தான் சிற்பக்கலைன்னு சொல்லலாம். இயற்கை உருவங்களையும் கற்பனை உருவங்களையும் வடிப்பது சிற்பக்கலைன்னு சொல்லலாம். இந்த சிற்பங்கள் எதனாலலாம் செஞ்சுருப்பாங்க? கல், சுதை, சுதைனா சுண்ணாம்பு காரை, மரம், மெழுகு, அரக்கு, தந்தம், உலோகம் ஆகியவற்றால் சிற்பங்கள் வடிக்கப்படுகின்றன. சிற்பங்களை ரெண்டு வகையாக வகைப்படுத்தலாம். ஒன்று புடைப்பு சிற்பங்கள், இன்னொன்று தனிச்சிற்பங்கள்ன்ட்டு. புடைப்பு சிற்பங்கள்லாம் என்ன? கல், மரம், சுவர், பலகை போன்றவற்றில் புடைப்பாக, அதாவது உருவத்தினுடைய முன்புறம் மட்டும் தெரியும்படி அமைக்கப்பட்ட சிற்பம் தான் புடைப்பு சிற்பம். அதே தனிச்சிற்பங்கள் என்பது ஒரு உருவத்தினுடைய முன்புறமும் பின்புறமும் முழு வடிவமாக இருந்தால் அது தனிச்சிற்பம்னு சொல்லலாம். சிற்பத்தை ரெண்டாக பிரிக்கிறாங்க. ஒன்று புடைப்பு சிற்பம், இன்னொன்று தனிச்சிற்பம். தொடக்க கால சிற்பங்கள் மரத்தினாலும் சுதையினாலும் செய்யப்பட்டவை. சுந்தர வரதராஜ பெருமாள் கோயிலில் உள்ள கடவுள் உருவங்கள் மரத்தால் செய்யப்பட்டவை. காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய சுந்தர வரதராஜ பெருமாள் கோயிலில் உள்ள கடவுள் உருவங்கள் வந்து மரத்தால் தான் செஞ்சுருப்பாங்க.
திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள், காஞ்சி பாண்டவ தூத பெருமாள் முதலிய உருவங்கள் சுதையினால் செய்யப்பட்டது. அப்போ வரதராஜ பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய கடவுள் உருவங்கள் மரத்தால் செஞ்சுருக்காங்க. சுதையினால் செய்யப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் கோயில், காஞ்சி பாண்டவ தூத பெருமாள் கோயில். கல்லினால் சிற்பங்கள் அமைக்கும் முறை பல்லவர் காலத்தில் பின்பற்றப்பட்டன. கல்லினால் சிற்பங்கள் அமைக்கும் முறை யாருடைய காலத்தில் தோன்றியிருக்குன்னா பல்லவர் காலம். உலோகத்தினால் சிற்பங்கள் அமைக்கும் முறை பிற்கால சோழர் காலத்தில் பின்பற்றப்பட்டன. கல்லினால் அமைக்கும் சிற்பங்கள் முறை அமைக்கும் முறை பல்லவர் காலத்திலும், உலோகத்தினால் சிற்பங்கள் அமைக்கும் முறை பிற்கால சோழர் காலத்திலும் பின்பற்றப்பட்டன. தமிழகத்தில் கட்டடக்கலை மற்றும் சிற்பக்கலையை பயிற்றுவிக்கும் அரசு கல்லூரி அமைந்துள்ள இடம் எங்கே இருக்குன்னா மாமல்லபுரத்தில் அமைந்துள்ளது. பிரதிமைகள், அதாவது இது ஆங்கில இங்கிலீஷில் சொன்னால் ஜெராக்ஸ்னு சொல்லுவாங்க, அப்படியே சேமாக எடுக்கிறது, அதுதான் பிரதிமைகள். தமிழில் தனிப்பட்ட ஒருவரின் உருவ அமைப்பை உள்ளது உள்ளவாறே அமைப்பது பிரதிமைகள் எனப்படும். தனிப்பட்ட ஒருவரின் உருவ அமைப்பை உள்ளது உள்ளவாறே அமைப்பது பிரதிமைகள் எனப்படும். பிரதிமை உருவங்களில் பழமையானது பல்லவர் அரச உருவங்கள் தான் வந்து பிரதிமை உருவங்களிலே மிக பழமையானதாக இருக்கும். உலோகங்களினால் பிரதிமைகள் அமைக்கும் வழக்கம் சோழர் காலத்தில் தோன்றியது. உலோகங்களினால் பிரதிமைகள் அமைக்கும் வழக்கம் யாருடைய காலத்தில் தோன்றியது? சோழர்கள் காலம். முதல்ல பல்லவர் காலம் சிற்பக்கலையினுடைய தொடக்கம்னு சொல்லலாம். பல்லவர் காலத்தை கோயில் சிற்பக்கலையின் தொடக்கம் என்று அறியலாம். பல்லவ மன்னன் முதலாம் மகேந்திரவர்மன் காலத்து கோயில்களில் உள்ள துவாரபாலகர்கள் என்று அழைக்கப்படும் வாயிற்காவலர்களின் உருவங்கள் புடைப்புச் சிற்பங்களாக உள்ளன. இவையே தமிழகத்தில் காணப்படும் முதல் கற்சிற்பம்னு சொல்லுவாங்க. ஸோ பல்லவ மன்னன் முதலாம் மகேந்திரவர்மன் காலத்து கோயில்களில் உள்ள துவாரபாலர்கள் என்று அழைக்கப்படும் வாயிற்காவலர்களினுடைய உருவங்கள் எப்படி இருக்குன்னா புடைப்புச் சிற்பங்களாக இருக்குது. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் காணப்படும் முதல் கற்சிற்பங்கள்னு சொல்லியிருக்காங்க. கருவறையில் உள்ள சிற்பங்கள் மரத்தாலோ சுதையினாலோ செய்யப்பட்டிருந்தன. பல்லவர் காலத்தில் கருவறையில் இருக்கக்கூடிய சிற்பங்கள் எப்படி செஞ்சிருந்தாங்களாம்? மரத்தாலோ செஞ்சிருக்கலாம் அல்லது சுதையினாலோ செஞ்சுருக்காங்க. பல்லவர் காலத்தில் கடவுள் போலவே அரசன் அரசி உருவங்களையும் உயரமாக செதுக்கும் வழக்கம் இருந்தது. அப்போ யாருடைய காலத்தில் கடவுள்களை போலவே அரசன் அரசி உருவங்களையும் உயரமாக செதுக்கும் வழக்கம் இருந்தது? பல்லவர் காலம். ஃபார் எக்ஸாம்பிள் பாகுபலி படத்தில் கூட அந்த சிலையை வந்து பெரிய பெரிய இடத்துல காட்டியிருப்பான். ஸோ அது எதனுடைய கலையம்சமாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பல்லவர் காலத்தில். ஸோ பல்லவர் காலத்தில் கடவுள் போலவே அரசன் அரசி உருவங்களை உயரமாக செதுக்கும் வழக்கம் இருந்தது. மாமல்லபுரத்தில் கோவர்த்தன மலை மண்டபத்தின் அருகில் தொண்ணூற்றி ஆறு அடி அகலமும் நாற்பத்தி மூணு உய நாற்பத்தி மூணு அடி மிஸ்டேக் ஆகிருக்கு, நாற்பத்தி மூணு அடி உயரமும் கொண்ட ஒரு பாறை உள்ளது. ஸோ க மாமல்லபுரத்தில் கோவர்த்தன மலை மண்டபம்னு இருக்குது. அதன் பக்கத்தில் தொண்ணூற்றி ஆறு அடி அகலமும் நாற்பத்தி மூணு அடி உயரமும் கொண்ட ஒரு பாறை இருக்குது. அந்த பாறை நெடியில் இயற்கையாக வந்து கீழ் நோக்கிய பள்ளம் இருக்கும். இங்கே பகீரதன் தவம் என்ற சிற்ப தொகுதியாக வடிவமைச்சிருப்பாங்க பல்லவர் காலத்தில். இந்த பகீரதன் தவம் என்பது கங்கை பூமிக்கு வர பகீரதன் சிவபெருமானை நோக்கி தவம் இருக்கும் காட்சியும், கங்கை வந்து பூமிக்கு திரும்பி வர சிவபெருமானை நோக்கி தவம் இருக்கும் காட்சியும், அந்த தவத்தின் பயனாக கங்கை பூமிக்கு வரும் நிகழ்வையும் அந்த பகீரதன் தவன் பாறையில் காணப்படு காணப்படும் வகையில் வடிவமைச்சிருப்பாங்க. பல்லவர் காலத்தில் புராண செய்திகளை சிற்பங்களாக வடிவமைச்சிருப்பாங்க. அப்போ யாருடைய காலத்தில் புராண செய்திகளை சிற்பங்களாக வடிவமைத்திருக்காங்கன்னா பல்லவர் காலத்தில். குறிப்பாக நாமக்கல்லில் உள்ள மலைக்கோட்டையின் இருபுறமும் மகேந்திரவர்மன் காலத்து குடைவரை கோயில்கள் காணப்படுகின்றன. நாமக்கல் மலைக்கோட்டையில் ரெண்டு பக்கம் இருக்கக்கூடிய மகேந்திரவர்மன் காலத்து குடைவரை கோயில் காணப்படுகின்றன. குறிப்பாக அந்த மலைக்கோட்டையில் மலையின் கிழக்கு பகுதியில் பள்ளி கொண்ட பெருமாள் கோயிலும், நாமக்கல்லில் உள்ள மலைக்கோட்டையில் மலையின் கிழக்கு பகுதியில் பள்ளி கொண்ட பெருமாள் கோயிலும், மேற்கு பகுதியில் நரசிம்ம பெருமாள் கோயிலும் உள்ளன. ஒரே மலையில் இரண்டு குடைவரை கோயில்கள் அமைக்கப்பட்டுள்ளமை இதன் சிறப்பு அம்சம்னு சொல்லலாம் நாமக்கல் மலைக்கோட்டையில். நாமக்கல் மலைக்கோட்டையில் திருமாலின் பத்து அவதாரங்களும் சிற்பங்களாக செதுக்கப்பட்டுள்ளன. பல்லவர் காலத்து ஒற்றைக்கல் ரதங்கள், கோயில் சிற்பங்கள் போன்றவை தனித்துவமாக உள்ளன. உலகின் மிகப்பெரிய நந்தி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் அனந்தபுரம் டிஸ்ட்ரிக்டில் லபாக்ஷி என்ற ஊரில் உள்ள நந்தி சிற்பம் தான் உலகின் மிகப்பெரிய நந்தி சிற்பம்னு சொல்லலாம். இது வந்து ஒரே கல்லில் வடிவமைச்சிருப்பாங்க. இது ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. அடுத்து சோழர் காலம். சோழர் காலத்தை பொறுத்தவரையும் பல்லவர் காலத்தில் தாழ்ந்த புடை புடைப்புச் சிற்பங்களாக அமைக்கப்பட்டிருந்தவை சோழர் காலத்தில் உயர்ந்த புடைப்புச் சிற்பங்களாகவும் முழு உருவச் சிற்பங்களாகவும் அமைக்கப்பட்டன. பல்லவர் காலத்தில் சிற்பங்கள் வந்து தாழ்ந்த புடைப்புச் சிற்பம் இருந்தது. சோழர் காலத்தில் எப்படி மாறினா உயர்ந்த புடைப்புச் சிற்பங்களாகவும் முழு உருவ சிற்பங்களாகவும் அமைக்கப்பட்டன. சோழர் காலத்தில் இச்சிற்பக்கலை உயர்ந்த நிலையை அடைந்தது. சிற்பக்கலை வந்து யாருடைய காலத்தில் உயர்ந்த நிலை அடைஞ்சிருக்கும்? சோழர்கள் காலத்தில். தோன்றியது யாருடைய காலம்னா பல்லவர்கள் காலம். இதே காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் கஜுராகோ, உதயபுரி, புவனேஸ்வர் ஆகிய பகுதிகளிலும் சிற்பக்கலை வளர்ந்த நிலையில் இருந்தது. சோழர் கால சிற்பங்களின் சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா உயரமான மகுடங்களும் மெல்லிய நெடிய உடல் அமைப்பு தான். சோழர் கால சிற்பங்களின் சிறப்பு என்ன? உயரமான மகுடங்கள், மெல்லிய நெடிய உடல் அமைப்பு. பிற்கால சோழர்களின் பிற்கால சோழர்களின் டைப்பிங் மிஸ்டேக் ஆயிருக்கு. பிற்கால சோழர்களின் சிற்பங்களில் அணிகலன்களும் அலங்காரங்களும் மிகுந்து காணப்பட்டன.
வட்டமான முக அமைப்பும் சற்று தடித்தும் குட்டையானதுமான உடல் அமைப்புகளுடன் சிற்பங்கள் காணப்படுகிறது சோழர்கள் காலத்தில். ராஜராஜ சோழன் எழுப்பிய தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயிலின் தெற்கு நோக்கிய வாயிலின் கீழ்ப்புறம் புத்தரின் சிற்பமும். ராஜராஜ சோழன் எழுப்பியது தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயில். அந்த தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயிலில் தெற்கு நோக்கிய வாயில் இருக்குது கேட்டு, அந்த கீழ்ப்புறம் புத்தருடைய சிற்பமும் இக்கோயிலின் விமானத்தின் வலப்பக்கம் சமணர் உருவங்களும் காணப்படுகின்றன. தஞ்சை பெரிய கோயிலின் நந்தி சிற்பம் இந்தியாவில் உள்ள நந்தி சிற்பங்களில் இரண்டாவது பெரிய சிற்பம்னு சொல்லலாம். தஞ்சை பெரிய கோயில் இருக்கக்கூடிய நந்தி சிற்பம் இந்தியாவில் உள்ள சிற்பங்கள் நந்தி சிற்பங்களில் இரண்டாவது பெரிய சிற்பம்னு சொல்லலாம். இதனுடைய உயரம் பன்னெண்டு அடி, நீளம் பத்தொன்பது புள்ளி ஐந்து அடி, அகலம் எட்டு புள்ளி ஐந்து அடி. இரண்டாம் ராஜராஜன் கட்டிய தாராசுரம் ஐராவதீஸ்வரர் கோயிலில் நாயன்மார்களின் வாழ்க்கையை குறிக்கும் தொண்ணூறு சிற்பங்கள் உள்ளன. அப்போ நாயன்மார்களின் வாழ்க்கையை குறிக்கும் தொண்ணூறு சிற்பங்கள் எந்த கோயில் இருக்குன்னா தாராசுரம் ஐராவதீஸ்வரர் கோயிலில் தான் இருக்குது. இதை கட்டந்து யார்? இரண்டாம் ராஜராஜ சோழன். செப்பு திருமேனிகள். தமிழர்கள் உலகத்திற்கு வழங்கிய நன்கொடை தான் செப்பு திருமேனிகள்னு சொல்லலாம். இது சங்க காலத்திலும் உலோக சிற்பங்கள் இருந்திருக்கலாம் என்ற செய்தியை மதுரை காஞ்சி, குறுந்தொகை, பட்டினப்பாலை போன்ற இலக்கியங்களின் வாயிலாக அறியலாம். அப்போ சங்க காலத்திலும் உலோக சிற்பங்கள் இருந்திருக்கலாம் என்ற செய்தி எந்தெந்த நூலில் கிடைச்சிருக்குன்னா மதுரை காஞ்சி, குறுந்தொகை, பட்டினப்பாலை. மதுரை காஞ்சி, குறுந்தொகை, பட்டினப்பாலை. சோழர்கள் காலமே உலோக சிற்பங்கள் அல்லது செப்பு திருமேனிகளின் பொற்காலம் எனலாம். இது ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. யாருடைய காலம் செப்பு திருமேனிகள் பொற்காலம் என்று அழைக்கப்படுகிறது என்று டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. சோழர்கள் காலம். விஜயாலயன், பராந்தகன், செம்பியன் மாதேவி, முதலாம் ராஜராஜன் ஆகியோரது காலத்தில் செப்பு திருமேனி வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. விஜயாலயன், பராந்தகன், செம்பியன் மாதேவி, முதலாம் ராஜராஜன் ஆகியோர் காலத்தில் செப்பு திருமேனிகள் வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் தந்திருப்பாங்க. சோழர் கால செப்பு திருமேனிகளுள் சிறப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா நடராஜர் சிலை உலக புகழ் பெற்றது. சோழர் கால செப்பு திருமேனிகளுள் நடராஜர் சிலை வந்து உலக புகழ் பெற்றது. சோழ அரசர்களும் அவர்களது குடும்பத்தாரும் கோயில்களுக்கு செப்பு திருமேனிகளை கொடுத்த செய்தியை கல்வெட்டுகளிலும் செப்பேடுகளிலும் காண முடிகிறது. பிற்கால பாண்டியர்களின் சிற்பக்கலை என்பது சோழர் கால சிற்பக்கலையின் தொடர்ச்சியாகவே இருந்தது. பிற்கால பாண்டியர்களுடைய சிற்பக்கலை என்பது யாருடையது? சோழர் கால சிற்பக்கலையின் தொடர்ச்சியாக தான் இருந்திருக்கும். பிற்கால பாண்டியர்கள் கோயில்களின் வெளிப்புற சுவர்களையும் சிற்பங்களையும் செம்மைப்படுத்துவதிலும் கவனம் செலுத்தியிருப்பாங்க. அடுத்து சிற்பக்கலையில் விஜயநகர் மற்றும் நாயக்கர் காலத்தில் எப்படி இருந்திருப்பாக்கலாம் சிற்பக்கலை. கோபுரங்களிலும் கோயில் விமானங்களிலும் ஏராளமான சிற்பங்களை அமைச்சிருப்பாங்க. கோபுரங்களிலும் கோயில் விமானங்களிலும் ஏராளமான சிற்பங்களை அமைத்தது விஜயநகர மற்றும் நாயக்கர்கள்.
உயர்ந்த தூண்களை உடைய மண்டபங்கள் அமைக்கிறது. மண்டபங்களின் தூண்களில் யாளி, குதிரை, மனித உருவங்கள், புராண தொன்மங்களை விளக்கும் சிற்பங்கள் போன்றவை விஜயநகர நாயக்கர் கால சிற்பங்களின் தனித்தன்மை. விஜயநகர நாயக்கர் கால சிற்பங்களின் தனித்தன்மை என்னன்னா, உயர்ந்த தூண்களுடைய மண்டபங்கள் அமைக்கிறது, மண்டபங்களின் தூண்களில் யாளி, குதிரை, மனித உருவங்கள், புராண தொன்மங்களை விளக்கும் சிற்பங்கள் போன்றது அமைக்கிறது தான் விஜயநகர நாயக்கர் கால சிற்பங்களின் தனித்தன்மையாக இருந்திருக்கு. இவர்கள் கால சிற்பங்கள் இரும்பில் வார்த்தது போன்ற உறுதியுடையது. யாருடைய கால சிற்பங்கள்னா விஜயநகர நாயக்கர் கால சிற்பங்கள். விஜயநகர சிற்பங்கள் மூக்கு கூர்மையானதாகவும் வயிறு வட்டமானதாக இருக்கும். மனித உருவ சிற்பங்களில் அணிகலன்களை செதுக்கியிருப்பாங்க. இவர்களின் ஆட்சி காலத்திற்கு பிறகு கோயில்களில் சிற்பங்கள் அதிக அளவில் அமைக்கும் வழக்கம் ஏற்பட்டது. யார் யாருடைய ஆட்சி காலத்துக்கு பிறகு பிறகு என்ன விஜயநகர நாயக்கர்களுடைய ஆட்சி காலத்திற்கு பிறகு கோயில்களில் சிற்பங்கள் அதிக அளவில் அமைக்கும் வழக்கம் ஏற்பட்டது. வேட்டையாடுதல், கோலாட்டம், பாம்பாட்டி நடனம் போன்ற சிற்பங்களை கோயில்களில் இடம்பெற செய்தல் இவர்கள் கால வழக்கமாக இருந்தது. அப்போ வேட்டையாடுறது, கோலாட்டம், பாம்பாட்டி நடனம் போன்ற சிற்பங்களை கோயில்கள் இடம்பெற செய்தது யார்? விஜயநகர நாயக்கர் காலர்கள். இத்தகைய சிற்பங்கள் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோயில் போன்ற இடங்களில் காணலாம். தற்காலத்தில் மெழுகு, மணல், கண்ணாடி போன்றவற்றினாலும் சிற்பங்கள் அமைக்கப்படுகின்றன. ஸோ இந்த வீடியோவை பொறுத்தவரையும் சிற்பக்கலை, சிற்பக்கலையில் வந்து பல்லவர்கள் காலம், சோழர்கள் காலம், விஜயநகர மற்றும் நாயக்கர் காலத்தை பற்றி அதனுடைய குறிப்புகளை முழுமையாக பார்த்துருக்குறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.